ஓம் கிரீம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. உலகை கட்டி காக்கும் பரமேஸ்வரன் பார்வதியின் திருவருளால் அனைவரும் நலமுடன் வாழ அந்த எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய பதிவினை நாம் பார்க்க இருப்பது மார்கழி மாதத்திற்கான ராசி பலன்கள். முதலில் கிரகங்கள் நிலைகளை பற்றி பார்க்கலாம். மார்கழி மாதம் ஒன்னாம் தேதி வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி கடக ராசியிலே குரு பகவான் பயணம் செய்து கொண்டிருக்கிறார். சிம்ம ராசியிலே கேது பகவான் பயணம் செய்து கொண்டிருக்கிறார். விருச்சிக ராசியிலே புதன் பகவானும் சுக்கிர பகவானும் பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். தனுசு ராசியிலே சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். கும்ப ராசியிலே சனி பகவானும் ராகு பகவானும் பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இம்மாதம் நான்கு கிரகங்கள் இடப்பெயர்ச்சி ஆகின்றன. கடக ராசியிலே அதிசாரம் பெற்ற குரு பகவான் மார்கழி மாதம் ஆறாம் தேதி அவர் மீண்டும் மிதுன ராசிக்கே இடப்பெயர்ச்சி ஆகிறார். மார்கழி மாதம் ஏழாம் தேதி விருச்சிக ராசியிலே பயணம் செய்து கொண்டிருக்கின்ற சுக்கிர பகவான் தனுசு ராசிக்கே இடப்பெயர்ச்சி ஆகிறார். மார்கழி மாதம் பத்தாம் தேதி விருச்சிக ராசியிலே பயணம் செய்து கொண்டிருக்கின்ற புதன் பகவான் தனுசு ராசிக்கே இடப்பெயர்ச்சி ஆகிறார். அவர் மீண்டும் மார்கழி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கே இடப்பெயர்ச்சி ஆகிறார். தனுசு ராசியிலே பயணம் செய்து கொண்டிருக்கின்ற செவ்வாய் பகவான் மார்கழி மாதம் முப்பதாம் தேதி மகர ராசிக்கே இடப்பெயர்ச்சி ஆகிறார். நான் கூறக்கூடிய பலன்கள் அனைத்தும் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி கோச்சார ரீதியான உலக மக்கள் அனைவருக்குமான பொது பலன்கள். உங்களுடைய சுய சாதகத்தில் கிரகங்கள் இருந்த நிலைமையும் தற்போது நடக்கக்கூடிய தசாபுத்தியையும் கணக்கில் எடுத்துக்கொண்டு பலன்கள் எடுக்கும் போதுதான் துல்லியமான பலன்களை எடுக்க முடியும். உங்களுக்கு துல்லியமான பலன்கள் நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் ஆகியவற்றை எனது வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பி வைத்து பலன்களை தெரிந்து கொள்ளலாம். உரிய கட்டணம் செலுத்தி வாருங்கள், ராசிக்குள் போகலாம். ராசி ராசியிலே எந்தவித கிரகங்களும் இல்லை. ராசியை இம்மாதம் ஆறாம் தேதி வரை குரு பகவான் பார்வையிடுவதாலும் ராசிநாதன் சனி பகவான் தன் குடும்ப வாக்குஸ்தானத்திலே பயணம் செய்து கொண்டிருப்பதாலும் பெயர் புகழ் அந்தஸ்து நேர்ந்து சந்தோஷம் நிலவக்கூடிய மாதமாகவே இந்த மாதம் உங்களுக்கு அமைய காத்துக் கொண்டிருக்கின்றது. மகர ராசிக்காரர்களுக்கு குடும்ப வாக்குஸ்தானத்திலே சனி பகவான் பயணம் செய்து கொண்டிருப்பதும் அவருடன் இணைந்து ராகு பகவானும் பயணம் செய்து கொண்டிருப்பதாலும் பணம் கொடுக்கல் வாங்கலை மிகவும் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்வது மிகவும் நல்லது. அடுத்தவருக்காக பணம் பொறுப்பேற்றுக் கொள்வதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. அடுத்தவருக்கு ஜாமீன் கையெழுத்து போடுவதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. உங்கள் பேச்சிலே கவனம் தேவை. சில நேரங்களில் உங்கள் பேச்சை உங்களுக்கு பாதகத்தை ஏற்படுத்துவதற்கான ஒரு சூழலும் உண்டு. தைரிய வீரியஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. தைரிய வீரியஸ்தானத்தில் லாபஸ்தானாதிபதியும் சுகஸ்தானாதிபதியுமான செவ்வாய் பகவான் பார்வையிடுவதாலும் மாதம் ஆறாம் தேதி வரை குரு பகவானுடைய பார்வையும் தைரிய வீரியஸ்தானத்திலே விழுவதாலும் இளைய சகோதர சகோதரியுடைய அன்பும் ஆதரவும் உங்களுக்கு நிறைந்திருக்கும். அவர்களால் அனுகூலமான பலன்கள் உண்டு. சிலருக்கு சிறு குறு பயணங்களால் ஆதாயம் உண்டு. சிலருக்கு சுப செய்திகள் எல்லாம் வந்து கிடைப்பதற்கான ஒரு சூழல் உண்டு. ஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. ஸ்தானாதிபதி விரயஸ்தானத்திலே பயணம் செய்து கொண்டிருப்பதும் சுகஸ்தானத்தை சனி பகவான் பார்வையிடுவதாலும் தாயாருடன் அனுசரித்து போவது நல்லது. இல்லையில் உங்களுக்கும் தாய்க்கும் இடையே கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கான ஒரு சூழல் உண்டு. தாயாருடைய உடல்நிலையில் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். சில தாயாருக்காக மருத்துவ செலவு செய்வதற்கான ஒரு சூழலும் ஏற்படலாம். கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவியரெல்லாம் படிப்பிலே கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்வது மிகவும் நல்லது. உறவினருடன் அனுசரித்து போவது மிகவும் சிறப்பு. ஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. புத்திரஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் இம்மாதம் ஏழாம் தேதி வரை லாபஸ்தானத்திலும் ஏழாம் தேதிக்கு பிறகு அவர் விரயஸ்தானத்திலும் பயணம் செய்து கொண்டிருப்பதால் மாதத்தினுடைய தொடக்கம் நற்பெயரும் புகழும் ஏற்படும். ஆனால் இம்மாதம் ஏழாம் தேதியிலிருந்து ஸ்தானாதிபதி பகவான் விரயஸ்தானத்திலே பயணம் செய்து கொண்டிருப்பதால் குழந்தைகள் விஷயத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்வது மிகவும் நல்லது. சிலருக்கு சில குழந்தைகள் உங்கள் பேச்சை கேட்க மாட்டார்கள். ரோக சத்துரு ஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. ரோக சத்துரு ஸ்தானத்தை சுகஸ்தானாதிபதியும் ஸ்தானாதிபதியுமான சுக்கிர பகவான் பார்வையிடுவதாலும் இம்மாதம் ஆறாம் தேதியிலிருந்து ருணரோக சத்துரு ஸ்தானத்திலே குரு பகவான் பயணம் செய்து கொண்டிருப்பதாலும் வங்கி மற்றும் நிதி நிறுவனங்களில் கடனுக்காக விண்ணப்பித்திருந்தால் உங்களுக்கு எளிய முறையில் கடன் கிடைப்பதற்கான ஒரு சூழல் உண்டு. பழைய கடன் அடைத்து புதிய கடன் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் தேடி வரும். ஸ்தானத்திலே குரு பகவான் ஆறாம் தேதி வரை பயணம் செய்து கொண்டிருப்பதாலும் ஸ்தானத்தை ஸ்தானாதிபதியும் லாபஸ்தானாதிபதியுமான செவ்வாய் பகவான் பார்வையிடுவதாலும் வயதுடைய ஆண் பெண் இருபாலருக்கும் இதுவரை இருந்து வந்த திருமண தடைகளெல்லாம் விலகுவதற்கான ஒரு சூழல் உண்டு. கணவன் மனைவி இடையே அந்யோன்யம் நிகழும். வேலை விஷயமாகவும் கருத்து வேறுபாடு காரணமாகவும் பிரிந்த தம்பதிகளெல்லாம் ஒன்று சேர்வதற்கான ஒரு சூழல் உண்டு. பங்காளியுடன் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து பங்காளியுடன் நல்ல நட்புணர்வு ஏற்படும். கூட்டுத் தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் கூட்டுத் தொழிலிலே அபரிமிதமான முன்னேற்றத்தை காண முடியும். ஸ்தானத்திலே கேது பகவான் பயணம் செய்து கொண்டிருப்பதும் அஷ்டமஸ்தானத்தை சனி பகவானும் ராகு பகவானும் பார்வையிடுவதாலும் தேவையில்லாமல் அடுத்தவர் பிரச்சனைகள் தலையிடுவதை தவிர்த்துக் கொள்வது நல்லது. இல்லையில் உங்களுக்கு மன உளைச்சல் ஏற்படுவதற்கான ஒரு சூழல் உண்டு. பாக்கியஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. பாக்கியாதிபதி புதன் பகவான் இம்மாதம் பத்தாம் தேதி வரை லாபஸ்தானத்திலும் பத்தாம் தேதிக்கு பிறகு அவர் விரயஸ்தானத்திலும் பயணம் செய்து கொண்டிருப்பதால் மாதத்தினுடைய முற்பகுதியிலே உங்களுக்கும் இடையே ஒரு இணக்கமான ஒரு சூழல் ஏற்படும். தந்தை உங்களுக்கு பக்க பலமாக இருப்பார். தந்தையால் ஆதாயம் உண்டு. காரியங்களிலே ஈடுபடுவீர்கள். சில புண்ணிய ஸ்தலங்களுக்கெல்லாம் போய் வருவதற்கான ஒரு சூழலும் உண்டு. இம்மாதத்தினுடைய பிற்பகுதியிலே தந்தையினுடைய உடல்நிலையிலே கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். தந்தைக்காக மருத்துவ செலவு செய்வதற்கான ஒரு சூழலும் ஏற்படலாம். தந்தையாருடன் அனுசரித்து போவதே மிகவும் நல்லது.
ஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. ஸ்தானாதிபதி இம்மாதம் லாபஸ்தானத்திலும் விரயஸ்தானத்திலும் பயணம் செய்து கொண்டிருப்பதாலும் தொழில் ஸ்தானத்தை இம்மாதம் ஆறாம் தேதியிலிருந்து குரு பகவான் பார்வையிடுவதாலும் தேடுபவர்களுக்கெல்லாம் அவரவர் தகுதிக்கு ஏற்றவாறு வேலை கிடைப்பதற்கான ஒரு சூழல் உண்டு. ஏற்கனவே பணியில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு பாராட்டு கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு அரசியல் நல்ல முன்னேற்றமும் உயர் பொறுப்புகளும் சிலருக்கு தேடி வரும். சுய தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் தொழிலிலே அபரிமிதமான முன்னேற்றத்தை காண முடியும். குருவினுடைய பார்வை தொழில் ஸ்தானத்திலே விழுந்து கொண்டிருக்கின்றது. மாதம் ஆறாம் தேதி வரை லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்வையிடுவதாலும் ஸ்தானாதிபதி விரயஸ்தானத்திலே பயணம் செய்து கொண்டிருப்பதாலும் முதல் வாரம் தொழிலிலே நல்ல முன்னேற்றம் உண்டு. அபரிமிதமான ஆதாயத்தை பெற முடியும். மாதத்தினுடைய பிற்பகுதியிலே பார்த்த லாபத்தை பெற முடியாது. சகோதரர்களுடன் அனுசரித்து போவதே நல்லது. அவர்களுக்கும் உங்களுக்கும் உங்களுக்கும் இடையே கருத்து மோதல் ஏற்படுவதற்கான ஒரு சூழல் உண்டு. பிற்பகுதியிலே ஸ்தானத்திலே அஷ்டமாதிபதி சூரிய பகவான் பயணம் செய்து கொண்டிருப்பதும் ஸ்தானாதிபதியும் லாபஸ்தானாதிபதியுமான செவ்வாய் பகவானும் அவனுடன் இணைந்து பயணம் செய்து கொண்டிருப்பதும் இம்மாதம் ஆறாம் தேதியிலிருந்து பார்வை விரயஸ்தானத்திலே விழுவதாலும் செல்வதற்காக முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகளும் தேடி வருகின்றது. சுப செலவுகள் ஏற்படுவதற்கான ஒரு சூழலும் உண்டு. இறைவனுடைய திருவருளால் அனைத்து செல்வச் செழிப்பும் பெற்று சிறப்புடன் வாழ அந்த எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி நேயர்களை மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை விடைபெறுவது ஜோதிடர் எஸ் ராமன். நன்றி, வணக்கம்.